தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் பாதம் தொட்டு என் தாய் தமிழை வணங்கி சபையினர் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை இருகரம் குவித்து வழங்கி புதுமை பெண் என்ற தலைப்பில் எனது உரையை தொடங்குகிறேன். சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு, உலகம் முழுவதும் பறந்து திரிந்து ஊர்வலம் வந்து விளையாடு. இப்படி ஒரு நிலை பெண்ணுக்கு அமைந்தால் அதுதாங்க புதுமை பெண்ணுக்கான அடையாளம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடம் வேண்டுமம்மா என்று பாடிய கவிமணியை நான் மண்டியிட்டு வணங்குகிறேன். மங்கைக்கு கங்கையின் புனிதம் தந்ததற்கு. கருவில் பெண் உருக்கொண்டால் உருக்குலைக்காமல் பிறப்பெடுக்க வழி உண்டென்றால் அதுதாங்க பெண் சுதந்திரம். ரோஜாவை நட்டு வைத்தால் மகிழ்ச்சி, பெண்ணை பெற்று வளர்ந்தால் வளர்த்தால் நெகிழ்ச்சி அடைந்தால் அங்கே புதுமை பெண் உதயமாகிவிட்டாள் என்ற அர்த்தம். எழுத்து வாசகம் அறியாதவள் மட்டி, அவள் ஏதும் அறியாது சுரண்டுவாள் சட்டி. இந்நிலை மாறிடணும். அப்படி ஒரு நிலை அமைந்தால் அங்கே புதுமை பெண் பிறந்து விட்டாள் என்று அர்த்தம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு நம் நெஞ்சம் நிறைந்த பாரதி வஞ்சமில்லாமல் எழுதி வைத்தார். ஆனால் நிலை, இன்றைய நிலை என்ன தெரியுமா? ஆண் வேலைக்கு சென்றால் கௌரவத்திற்காக, பெண் வேலைக்கு சென்றால் கை நிறைய சம்பளத்திற்காக. கை நிறைய சம்பளம் வாங்க அனுப்பாமல் தன்னை போல் கௌரவத்திற்காக ஒரு பெண்ணை வேலைக்கு அனுப்பினால் அங்கே ஒரு புதுமை பெண் எழுச்சி பெற்றுவிட்டாள் என்ற அர்த்தம். நாட்டுக்குத்தான் அவள் ராணியப்பா, வீட்டுக்கு அவ மனைவியப்பா, பாரப்பா பழனியப்பா. மனைவி என்று பட்டம் கொடுத்து வீட்டு பொறுப்புகளை அவள் மேல் சுமத்தாமல் இருந்தால் அதுதாங்க புதுமை பெண்ணினுடைய பிறப்பிடமே. புருஷன் வீட்டில் வாழ போற பொண்ணு தங்கச்சி கண்ணு அப்படின்னு சில புத்திமதிகளை சொல்லி அனுப்பும் நம் சமூகத்தில் வீட்டு வேலை, குழந்தை வளர்ப்பு, மாமியார் மாமனார் கவனிப்பு, நாத்தனாருக்கு நல்லது கெட்டது லொட்டு லட்டு, அப்பப்பா அத்தனை சுமைகளையும் இந்த பெண்ணின் மேல் சுமத்தாமல் இருந்தால், சுதந்திரமாக வாழ கற்றுக் கொடுத்தால் அங்கே புதுமை பெண் வாழ்கிறாள்னு அர்த்தம். ஆண்மை, அதாவது ஆண் செருக்கில்லாமல் அடுக்களைக்கு சென்று எந்த ஒரு ஆண்மகனும் சமைத்து பெண் ருசித்தால் அங்கே புதுமை பெண் நடமாடுகிறாள் என்ற அர்த்தம். பொதுவாக நம் நாட்டில் இல்லத்து அரசிகள் உண்டு, இல்லத்து அரசன் உண்டா? கற்புக்கு அரசிகள் உண்டு, கற்புக்கு அரசர்கள் உண்டா? குடும்ப பெண்கள் உண்டு, குடும்ப ஆண்கள் உண்டா? மலடிகள் உண்டு, மலடன்கள் உண்டா? விதவைகள் உண்டு, விதவன்கள் உண்டா? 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 இந்த கேள்விக்கு விடை கிடைத்தால் அங்கே புதுமை பெண் உதயமாகிவிட்டாள் என்ற அர்த்தம். அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் அது பெண்ணின் தொழில் இல்லையே. தரித்திரம் துடைக்கவும் சரித்திரம் படைக்கவும் வருவதில் பிழை இல்லையே. இது வைரமுத்துவின் வைரவரிகள். பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பட்டங்கள் பெறுவதற்கும் சட்டங்கள் ஆள்வதற்கும் மட்டுமல்ல பெண். உண்மையான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவை புதுமை பெண்ணினுடைய அடையாளமான வாழ்க்கை. சுதந்திர காற்றை முட்டி மோதிவிடு, இதந்தரும் வாழ்வை எட்டி பிடித்துவிடு. பெண்ணே பெண்ணே, அடிமை தலையை உடைத்து வெளியில் வா. உனக்குள் உலகம் காத்து கொண்டிருக்கிறது உனக்காக. சாதனை புரியவா. அடுத்த அடியை எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் உனக்காக திறந்திருக்கும். புதுமை பெண்ணே, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம் எனக்கொள். ஈட்டியின் பார்வை கொண்டு எதிர்வரும் தடைகளை உடைத்து எறிந்துவிடு. அச்சம் நாணம் தவிர், நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும் யாருக்கும் அஞ்சாத வாழ்வும் வாழ்ந்து பார். அதுதான் புதுமை பெண்ணின் அடையாளம். சமைப்பதும் படுக்கை விரிப்பதும் பெண்ணின் தொழில் அல்ல. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதும் மண்ணிலும் விண்ணிலும் சாதனை புரிவதும் பெண்ணின் தொழில் என உரக்க கூறு புதுமை பெண்ணே. பெண்ணே, நீ காட்சி பொருள் அல்ல, குலம் காக்க வந்த தேவதை. பெண்ணே, நீ சாதிக்க பிறந்தவள். ஒளிந்து போகாதே, சலித்து போகாதே. நீ ஒளிர பிறந்தவள், யாருக்காகவும் ஒளிந்து கொள்ளாதே. நீ ஆள பிறந்தவள், அச்சம் கொள்ளாதே. புதுமை பெண்ணே, பயந்து பணிந்து மிரண்டது போதும். இனி தெளிந்து துணிந்து மீண்டு எழ வேண்டும். அழுகை அதனை துடைத்து எறிந்துவிடு. புயல் என வெளியில் வா புதுமை பெண்ணாக. விதி என முடங்கிடாமல் கேலி பேசினாலும் உன்னை ஏசினாலும் அவர்கள் முன்பு வாழ்ந்து காட்டி பாரதி கண்ட புதுமை பெண்ணாக வாழ்ந்து புதுமை பெண்ணாக ஜொலித்து பெண்ணினம் மிளிர வேண்டும். வாழ்க பெண்ணினம், வளர்க புதுமை பெண். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.